வணக்கம் மக்களே. நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லியில் பூ பறிக்கும். பூக்களெல்லாம் கொஞ்சம் பூ இந்த காய்வெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு அது நிற்கிறத பறிச்சிட்டு காட்டேன். இது பாருங்க மல்லிகை. பாருங்க, இது கொடமுல்லைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? கொடமுல்லை இருவாச்சின்னு. அதில் உள்ள பூ எப்படி விரிஞ்சிருக்குன்னு பறித்து இந்த எடுத்து காட்டுவேன். நேற்றைக்கு பறிச்சதில் உள்ளதை இன்னைக்கு காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன் பார்த்துருங்க. இந்த மல்லிகையிலையும் கொஞ்சம் மொட்டுக்கள் நிற்கி அதையும் பறிச்சிட்டு பாருங்க. இதுதான் இருவாச்சி. இந்த பூ இருவாச்சி. இங்கே பாருங்க முல்லை, அடுக்கு முல்லை. அடுக்கு முல்லைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது இதுதான் அடுக்கு முல்லை. பாருங்க, இது நேற்றைக்கு சாயங்காலம். நான் முல்லை மல்லிகை இருவாச்சின்னு எல்லாம் சொல்லுவேன் இல்லையா? அதனால தான் காட்டுறதுக்காக விரிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்தீங்களா? அதுக்கு கூட இன்னைக்கு சாயங்காலம் அந்தி மந்தாரம் வெள்ளை, அங்கே ஒன்று பூத்துருக்கு வெள்ளை. பாருங்க, ஆனால் எல்லா பூக்களும் இன்னும் விரியலை. இது ஒரு கலர். இங்கே பாருங்க, வெள்ளையில் கலர் உள்ளது. இது சின்னதாக குட்டியோண்டு பூத்துருக்கு பார்த்துருங்க. மஞ்சள் இன்னும் விரியலை பார்த்தீங்களா? இங்கே ஒன்று விரிஞ்சிருக்கு மஞ்சள். பாருங்க, அந்தி மந்தாரம் ஒன்று, நாங்கள் பூக்கள் பறிக்கிறது ஒன்று. பாருங்க, ஒரு கொப்பில் ரெண்டு கலர். பார்த்தீங்களா? இது ஒரு கலர், இது ஒரு கலர். பார்த்தீங்களா? ஒரு கொப்பு தெரியுதுங்களா? இது ஒரு கொப்பு, ஒரு கொப்பில் ரெண்டு கலர். எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு சாயங்காலம் சனிக்கிழமை அந்தி மந்தாரம் 4 கலரு, இருவாச்சி, மல்லிகை, முல்லை, நித்திய மல்லி, இதெல்லாம் என்ன அறுவடை பண்ணியிருக்கோம். வணக்கம்.